ஹை ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்கா என்றாலே ஆப்பிள் பைன்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா? இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. ஆனா கொஞ்சம் ஷாக்கிங் விஷயங்களும் இருக்கு. அமெரிக்காவுக்கு கிறிஸ்டோபர் கொலம்பஸ் பேர்ல தான் பேர் வச்சாங்கன்னு நினைச்சீங்களா? இல்லவே இல்ல. அமெரிகோ வெஸ்புசி என்ற இத்தாலிய கண்டுபிடிப்பாளர் பேர்ல தான் பேர் வச்சாங்க. கொலம்பஸே இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. இன்னொரு விஷயம், நெவாடால பாலைவனம் நிறைய இருக்கு. ஆனா அங்க ஒரு கப்பல் பயிற்சி மையம் இருக்கு. கடலே இல்லாம கப்பல் பயிற்சியா? நியூயார்க் நகரத்துக்கு முன்னாடி நியூ ஆம்ஸ்டர்டாம்னு பேருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்து அறுநூறுகள்ல டச்சுக்காரங்க தான் அங்க ஆட்சி பண்ணாங்க. ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து நாலுல ஆங்கிலேயர்கள் வந்து பிடிச்சிட்டாங்க. டச்சுக்காரங்க சரி நாங்க போறோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ ஒரு புதிர், சிகாகோ நதி வருஷத்துக்கு ஒரு தடவை தலைகீழா ஓடும். எப்படிங்கிறது தான் புரியல. ஹவாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதில் அமெரிக்காவோட ஐம்பதாவது மாநிலமா சேர்ந்தது. லேட்டா வந்தாலும் இந்த மாநிலம் அங்க ஃபேமஸ். அமெரிக்க கொடி யாரு வடிவமைச்சாங்க தெரியுமா? ராபர்ட் ஹெஃப்ட்ங்கிற ஒரு ஸ்கூல் பையன்தான். ஒரு கிளாஸ் பாடத்திற்கு ஐம்பது ஸ்டார்ஸ் கொண்ட கொடியை உருவாக்குனான். அதுதான் இப்போதைய தேசிய கொடி. அவருக்கு கண்டிப்பா ஏ பிளஸ் மார்க் கொடுத்திருக்கணும். சூப்பர்ல. அமெரிக்காவோட தேசிய பறவை பால்ட் ஈகிள் அதிகமா வேட்டையாடப்பட்டுச்சு. அழிஞ்சு போகும் நிலைமைக்கு வந்துடுச்சு. கடைசி நேரத்துல காப்பாத்திட்டாங்க. அரிசோனா யுமால வருஷத்துல முன்னூறு நாள் வெயில் அடிக்கும். இது உலகிலேயே அதிகமானது. அங்க இருக்கிறவங்களுக்கு சன்ஸ்கிரீன் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட் போல. டெத் வேலியில ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வருஷம் ஒரு துளி மழை கூட பெய்யல. நம்பவே முடியல. இன்னொரு ஆச்சரியம், அமெரிக்கால பாதி நிலம் வெறிச்சோடி இருக்கு. நீங்க நினைக்கலாம் அமெரிக்கா மக்கள் நிறைய இருக்காங்கன்னு. ஆனா உண்மையா சொல்லணும்னா நாற்பத்தி ஏழு சதவீதம் நிலப்பரப்புல யாருமே இல்ல, எம்டியா இருக்கான். ஃபேமஸ் பிளேஸ் என்ன இருக்கு அமெரிக்கால? வாங்க பார்ப்போம். அமெரிக்காவில் இருக்கிற கிராண்ட் கேனியன் உலகத்திலேயே பெரிய பள்ளத்தாக்கு. மவுண்ட் ரஷ்மோர் நாலு அமெரிக்க அதிபர்களோட முகங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. எல்லோஸ்டோன் தேசிய பூங்கா உலகத்திலேயே முதல் தேசிய பூங்கா. நாசா உலகத்திலேயே முன்னணி விண்வெளி ஆராய்ச்சி மையம். சிலிகான் வாலி உலகத்திலேயே முன்னணி தொழில்நுட்ப மையம். ஹாலிவுட் உலக சினிமாவோட மையம். ஸ்டேச்சு ஆஃப் லிபர்ட்டி சுதந்திரத்தோட சின்னம். அமெரிக்கா அமெரிக்கன் ஃபுட்பால் விளையாட்டுக்கு பிரசித்தி பெற்றது. அமெரிக்கா பல்வேறு கலாச்சார உணவுகளோட மையம். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.